வங்காள விரிகுடாவில் தென்கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட தாழமுகம் காரணமாக தற்பொழுது நல் மாவட்டத்திலும் சீரற்ற காலநிலை தொடர்ச்சியாக நிலவு வருகின்றது இந்த வகையில் ஏற்பட்ட தாழமுகமானது வளிமண்டல திணைக்களத்தின் மதிய நீர் அறிக்கையின் பிரகாரம் பொத்துவளியிலிருந்து சுமார் முந்நூறு கிலோமீட்டர் தூரம் அளவில் தென்கிழக்கு பகுதியில் மையம் காணப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது அது மேலும் ஆழ்ந்த தாளமுக்கமாக வலுவடைவதற்கான வாய்ப்பு காணப்படுவதுடன் குறிப்பாக கடல் பிரதேசங்கள் குந்தளிப்பாக காணப்படுவதுடன் கடல் காற்றின் வேகமானது உயர்வாக காணப்படும் குறிப்பாக அறுபது முழக்கம் எழுபது கிலோமீட்டர் வகையில் காற்றின் வீசும் என்பதுடன் அலையின் உயரமானது சுமார் ரெண்டு தசம் அஞ்சு தொடக்கம் மூன்று தசம் அஞ்சு மீட்டர் அளவில் உயர்வதற்கான வாய்ப்பு காணப்படுவதாக அறிவுறுத்தப்பட்டிருந்தது அந்த வகையில் யாழ் மாவட்டத்துக்குரிய சகல போக்குவரத்துகளும் குறிப்பாக தீவப் பகுதிக்கான கடல் போக்குவரத்துகள் இன்றிலிருந்து மர அறிவித்தல் வரை நிறுத்தப்பட்டிருப்பதுடன் மீனவர்களும் மறு அறிவித்தல் வரை கடல் தொழிலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள் மேலும் யாழ் மாவட்டத்துக்கு ஒன்பதாம் பத்தாம் தேதி அளவில் கூடுதலான மழை வீழ்ச்சி குறிப்பாக வந்து வளிமண்டல திணைக்களத்தின் அறிக்கையின் பிரகாரம் நூறு மில்லி மீட்டர் அளவிலான மழை வீழ்ச்சி கிடைப்பதற்கான அறிவுறுத்தல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது குறிப்பாக இந்த நிலைமையின் பிரகாரம் அரசு அதிபர் அவர்களின் தலைமையின் கீழ் அவசர கலந்துரையாடலானது பிரைச் செயலாளர்கள் அனைவரையும் உள்ளடக்கி இன்று நடத்தப்பட்டது அந்த வகையில் அரசு அதிபர் அவர்களால் சகல பிரிச்செயலாளர்களுக்கும் தேவையான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதுடன் குறிப்பாக சகல கிராம மட்ட அலுவலர்களுக்கும் பிரய செயலாளர்களாக அனைத்து நிலைமைகள் தொடர்பான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுகின்றது அந்த வகையில் மக்கள் வெள்ள அனைத்தும் ஏற்படுகின்ற பட்சத்தில் மக்களுக்கு தேவையான அவசர நடவடிக்கையை குறிப்பாக அவர்களை பாதுகாப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லல் மற்றும் அவர்களுக்கு தேவையான சமைத்த உணவு மற்றும் தேவையான உதவிகளை வழங்க தொடர்பான அறிவுறுத்தல் தெளிவாக அறிவுறுத்தப்பட்டிருப்பதுடன் விரிவாக கலந்துரையாடப்பட்டது அந்த வகையில் யாழ் மாவட்டத்தில் ஒன்பதாம் பத்தாம் தேதி ஏற்படக்கூடிய அல்லது மலை உச்சி கணிசமாக கிடைக்கின்ற பட்சத்தில் சகல அரச பிரதி செயலாளர்கள் மட்டத்தில் சகல அரச உத்தியோகர்களும் தேவையான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டு தயார் நிலையில் காணப்படுகின்றன